தசரத சக்கரவர்த்தி அவருக்கு ஒரு துக்கம், ஐயோ நமக்கு குழந்தைகள் இருக்க வேண்டுமே. ஏன் சுவாமி அவருக்கு குழந்தை இல்லையான்னு கேட்டா இது ஒரு சூக்ஷ்மமான விஷயம் சொல்றேன். வால்மீகி ராமாயணத்துல தெளிவா அவருக்கு முன்னாடி ஒரு பெண் இருந்ததா சொல்லல. ஆனா ஏனைய புராணங்களை வச்சு பார்த்தா கௌசல்யாவுக்கும் தசரதருக்கும் ஒரு பெண் இருந்திருக்க வேண்டும். அவளுக்கு சாந்தா அப்படின்னு பேர். அந்த சிறு வயதிலேயே இவாளுக்கு ஒரு குழந்தை பிறந்துருத்து. பக்கத்துல அங்கதேசத்தை ஆண்டு வந்த ராஜாவுக்கு ரோமபாதன்னு பேரு. அந்த ரோமபாதன் வா ரொம்ப வயோதிகனாகின பிறகும் அவருக்கு குழந்தை இல்லை. அப்பா உனக்கு தான் இளமை, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணை நான் தத்து எடுத்துக்கிறேனேங்கிறதுக்காக ரோமபாதன் சாந்தாவை தத்தெடுத்துட்டார். அது என்னவோ கொடுத்த வேலையோ என்னவோ, அப்புறம் குழந்தைகளே பிறக்கவில்லைன்னு தசரத சக்கரவர்த்திக்கு இருக்கு. அப்போதுதான் அவர் மந்திரிகளோடு ஆலோசனை செய்து க்ஷேத்திரம் க்ஷேத்திரமா போய் கடைசியில எல்லாரும் சொல்றது, நீ அஸ்வமேதம் செய்தே செய்ய வேண்டும். ஒரு ராஜா செய்த எத்தனையோ பாவங்களுக்கு பிராயஷ்சித்தம் அஸ்வமேதம். யஜ்யம் செய்தார். யஜ்ஞத்தின் பலனாக பாயசம் கிட்டிற்று. அது ஐம்பது சதவீதம் கௌசல்யாவுக்கு, இருபத்தி அஞ்சு சுமித்ராவுக்கு, பன்னெண்டு புள்ளி அஞ்சு கைகேயிக்கு. இப்ப கொஞ்சம் பாக்கி இருக்கு, பன்னெண்டு புள்ளி அஞ்சு பாக்கி இருக்கு. இது யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனா தசரதர் யோசிக்கிறார், படிச்சவரோன்னு யோசிக்கிறார், யாருக்கு கொடுக்கறது அப்படின்னுட்டு. இது ஒரு சூக்ஷ்மம். சுமித்ராக்கு மறுபடியும் கொடுத்தார். ஏன் அப்படின்னா கௌசல்யாக்கு கொடுத்த பாயசம் இருக்கு பாருங்க, ஐம்பது சதவீதம், அது ரொம்ப நன்னா இருக்கு, அம்பலப்புழை பாயசம் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவ சாப்பிட்டுட்டா. டக்குன்னு கொடுத்த உடனே சாப்பிட்டுட்டா. சுமித்ராக்கு அடுத்ததா கொடுத்தார், அவ சாப்பிடல. கைகேயிக்கு கொடுத்தார், அவ சாப்பிட்டுட்டா. அப்புறம் சுமித்ரா சாப்பிட்டா. வாஸ்தவமா என்ன, கௌசல்யா சாப்பிட்டோன்னு சுமித்ரா சாப்பிட்டு இருக்கணும், அவ சாப்பிடல. கைகேயி சாப்பிட்டோன்னு தான் அவ சாப்பிட்டா. ஏன்னு யோசிச்சார். சுமித்ராக்கு எண்ணமாம், ஒருவேளை நம்ம பாயசம் சாப்பிட்ட அதே வரிசையில் குழந்தைகள் பிறந்தால் கௌசல்யாக்கு ஒரு பிள்ளை பிறப்பார், அடுத்தது நான் பாயசம் சாப்பிட்டுட்டேன்னா எனக்கு ஒரு பிள்ளை பிறப்பார், அப்ப கௌசல்யா பிள்ளைக்கு அவர் கைங்கரியம் பண்ண முடியும். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கைகேயி சாப்பிட்ட ஒரு பிள்ளை பிறந்தால் என் பிள்ளை மூத்தவனானபடியால் அவள் பிள்ளைக்கு கைங்கரியம் செய்ய முடியாது, அவளும் புஜிக்கட்டும், அதற்கு பிறகு நான் புஜித்து ஒருவேளை என் பிள்ளை அடுத்தவனாக பிறந்தால் இரண்டு தாய்க்கும் பிறந்த பிள்ளைகளுக்கு கைங்கரியம் செய்ய முடியுமேன்னு யோசிச்சா. இத பார்த்த தசரதர் அவ்வளவு புரிஞ்சிருக்கு பாடி லாங்குவேஜ்ல. அதனாலதான் தசரதர் என்ன பண்ணாராம், விஞ்சிய இந்த பன்னெண்டு புள்ளி அஞ்சும் சுமித்ராவுக்குத்தான் போக வேண்டும்னு அனுச்சிந்திய சுமித்ராயை புனரேவ மகாமதிகின்னு ராமாயண வாக்கியம். அப்படின்னா யஜ்யம் செய்தார்கள், யஜ்ஞத்தின் பலனாக பாயசம், பாயசத்தின் பலனாக குழந்தைகள் பிறந்தார்கள். ஆயிடுத்து. அப்படின்னா யஜ்ஞத்தின் அனுகுணமா பிறந்ததுனால ராமனுக்கே பிற்காலத்துல பேரு யஜ்ஞராமன்னு பேரு.